அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாலஸ்தீனத்தின் பொற்கால ஆட்சி, கலிஃபாக்களின் ஆட்சி. காட்டரபிகளாக வாழ்ந்து கொண்டிருந்த அரேபிய மக்களுக்கு விடிவெள்ளியாக மலர்ந்தவர் முகமது நபிகள் அவர்கள். இவர் இறுதி இறை தூதர் என்று போற்றப்படுகிறார். இவரது கடும் உழைப்பினால் உருவானதுதான் சவுதி அரேபியாவினுடைய மறுமலர்ச்சி என்றால் மிகையாகாது. இன்றைய சவுதி அரேபிய இஸ்லாமியர்களினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர் இவரே ஆவார். நாடோடிகளாக காட்டரபிகளாக வாழ்ந்து கொண்டிருந்த இவர்களை ஒருங்கிணைத்து ஒரு சமூகமாக நல்வழிப்படுத்தினார். இவர் தலைமையில் உருவானதுதான் முதல் இஸ்லாமிய பேரரசு. இவரது காலத்திற்கு பின்பு இவரது உற்ற நண்பரான அபுபக்கர் இஸ்லாமியர்களின் அடுத்த கலிஃபாவாக மாறினார். இவரது ஆட்சி காலத்திலும் இஸ்லாமியர்கள் சிறப்புற்று வாழ்ந்து வந்தார்கள். இவர் வயதானவர் என்பதனால் இவரது ஆட்சி காலம் குறுகிய காலத்திலேயே முடிந்தது. இவருக்கு பின்பு உமர் ஒன்று என்பவர் இஸ்லாமியர்களினுடைய இரண்டாவது கலிஃபாவாக மாறினார். இவரது ஆட்சி காலம்தான் இஸ்லாமியர்களினுடைய பொற்கால ஆட்சி காலம் என்று குறிப்பிடப்படுகிறது. சவுதி அரேபியா, சிரியா, பாலஸ்தீனம், எகிப்து, ஏமன், ஓமன், ஈரான், ஈராக் என பல பகுதிகளை கைப்பற்றி இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தார். இவரது ஆட்சி காலத்தில் கிறிஸ்துவர்கள், யூதர்கள் என அனைவரும் சமமாகவே நடத்தப்பட்டார்கள். கிறிஸ்துவர்களையும் யூதர்களையும் பாதுகாக்கப்பட்ட இனமாக அறிவித்து அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தார். முதல் உமர் அவர்கள் பைசாந்திய மன்னர்களை வீழ்த்தி பைசாந்தியத்தை கைப்பற்றினார். இதன் பின்பு பாலஸ்தீனமும் இஸ்லாமியர்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. பாலஸ்தீனத்தில் கிறிஸ்தவர்களே முதல் தர குடிமக்களாக வாழ்ந்து வந்தார்கள். யூதர்கள், இஸ்லாமியர்கள் இரண்டாம் தர குடிமக்களாகவே வாழ்ந்தார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பாலஸ்தீனத்தில் அந்த காலகட்டத்தில் யூதர்கள் பலர் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள், ஒரு சில யூதர்களை தவிர. உமர் அவர்கள் இப்பகுதியை கைப்பற்றியவுடன் யூதர்களின் பூமி என்பதனால் யூதர்கள் இங்கு கண்டிப்பாக வாழ வேண்டும் என விரும்பினார். எனவே சுற்றுப்புறத்தில் விசாரித்து அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்களை குடியமர்த்த வேண்டும் என தனது தளபதிகளுக்கு கட்டளை பிறப்பித்திருந்தார். இதனுடைய அடிப்படையில் எழுபத்தைந்து யூத குடும்பங்கள் மீண்டும் ஜெருசலேம் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு குடியமர்த்தப்பட்டார்கள். ஜெருசலேம் பகுதியில் இருந்த அனைத்து யூத தொழுகை கூடங்களும் கிறிஸ்துவர்களினுடைய குடோன்களாக மாற்றப்பட்டிருந்தது. குப்பை கூலங்கள் நிறைந்து காணப்பட்டது. அவற்றை சுத்தம் செய்து மீண்டும் தொழுகை நடத்த அவர்களுக்கு ஆணை பிறப்பித்திருந்தார். இந்த சுத்தம் செய்யும் பணியை தானே முன்னின்று முதல் ஆளாக செய்தும் வந்தார். எனவே இஸ்லாமிய படைகள் அனைத்துமே ஒருங்கிணைந்து யூத தொழுகை கூடங்களை மறுசீரமைப்பு செய்து கொடுத்திருந்தது. மீண்டும் யூதர்கள் முன்பு போலவே சுய தொழில் செய்யவும் வணிக தொழில் செய்யவும் மத பள்ளிகளை நடத்தவும் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. யூதர்களினுடைய வாழ்க்கை என்பது நெடுங்காலமாக மாறிக்கொண்டே இருந்தது. பண்டைய காலத்திலிருந்தே பாலஸ்தீன பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்தார்கள். அதற்கு காரணம் அப்பகுதியில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றங்களே ஆகும். ஒவ்வொரு நூறு ஆண்டுகளுக்கும் பிறகும் அங்கு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் உருவானது. இந்த ஆட்சி மாற்றத்தினால் பலர் அங்கிருந்து விரட்டப்பட்டார்கள், வேறு பகுதிகளுக்கு குடியமர்த்தப்பட்டார்கள், அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டார்கள். இது வாடிக்கையாக தொடர்ந்து கொண்டிருந்தது. நவீன காலத்திலும் கூட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பின்பு தற்பொழுது மீண்டும் இது போன்ற சூழ்நிலை நிலவி வருகிறது. உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் பழம் காலத்தில் இது தொடர்கதையாக இருந்தது. அதாவது பாலஸ்தீனம் பகுதியில் ஏற்கனவே அங்கு பூர்வ குடிமக்கள் வாழ்ந்ததாகவும், பின்பு யூதர்கள் எகிப்திலிருந்து இங்கு குடிபெயர்ந்து வந்து ஒரு ஆட்சியை நிறுவி சிறப்பாக வாழ்ந்து வந்ததாகவும், இதனைத் தொடர்ந்து பாபிலோனியர்கள், அசிரியர்கள், கிரேக்கர்கள், ரோமானியர்கள், மங்கோலியர்கள், எகிப்தியர்கள், இறுதியாக இஸ்லாமியர்கள் என தொடர்ச்சியாக இப்பகுதியை கைப்பற்றி தங்களது ஆளுகைக்கு கீழ் கொண்டு வந்தார்கள். இந்த ஆட்சி மாற்றத்தினால் இங்கு வாழ்ந்து கொண்டிருந்த குடிமக்களும் இந்த கட்டுப்பாடுகளுக்கும் தொல்லைகளுக்கும் உள்ளாக்கப்பட்டு தங்களது இயல்பு வாழ்க்கையை இழந்து பாதிக்கப்பட்டார்கள். தொடர்ச்சியாக பலர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். எனவேதான் யூதர்கள் ஐரோப்பியா பகுதியில் நிறைந்து வாழ்ந்தார்கள். ஆரம்ப காலகட்டத்தில்
எகிப்திலிருந்து விடுதலை பெற்று பாலஸ்தீனத்தை கைப்பற்றி ஒரு அரசை நிறுவி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்கள் தங்களுக்குள்ளேயே அடித்து கொண்டிருந்த போதுதான் முதன் முதலில் அவர்களை பாபிலோனியர்கள் தாக்கி சிறைப்படுத்தி அவர்களது நாட்டிற்கு கொண்டு சென்றார்கள். அவர்களது புனித தேவாலயத்தையும் தீக்கி இரையாக்கினார்கள். பல நூறு ஆண்டுகளாக அடிமை தலையில் உழன்று கொண்டிருந்த அவர்களுக்கு மீண்டும் ஒரு மீட்பு கிடைத்தது. தங்களது தாய் நிலமான ஜெருசலேத்தை அடைந்தார்கள்.
இதனைத் தொடர்ந்து ரோமானிய பேரரசின் கீழ் ஜெருசலேம் இருந்தபோதும் அப்பொழுதும் பல யூதர்கள் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இந்த நிலைதான் தொடர்ந்து அங்கு நடைபெற்று கொண்டிருந்தது. யூதர்கள் தங்களது சொந்த நிலத்தை இழந்து பல பகுதிகளுக்கு சென்று அங்கு அகதிகளாகவே வாழ்ந்து வந்தார்கள்.
இதுபோன்ற இக்கட்டான சூழ்நிலையில்தான் இரண்டாவது கலிஃபாவான உமர் ஒன்று அவர்களது ஆட்சி காலத்தில் யூதர்கள் மீண்டும் இஸ்ரேலுக்கு அழைக்கப்பட்டார்கள். இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட யூதர்கள் மீண்டும் ஜெருசலேமில் குடியேறினார்கள். உமர் ஒன்று அவர்களின் ஆட்சி காலத்தில்தான் யூதர்கள் நீண்ட காலத்திற்கு பின்பு
தங்களது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியதாக கூறப்படுகிறது. பாலஸ்தீனத்தின் பொற்காலம் என்பது கலிஃபாக்களினுடைய ஆட்சிதான் என்று இஸ்லாமிய வரலாறு மட்டும் அல்லாமல் கிறிஸ்துவ மற்றும் யூத வரலாற்று ஆசிரியர்களும் குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த அளவிற்கு யூதர்களினுடைய வாழ்க்கை என்பது இங்கு சிறப்பாக இருந்தது. உமர் ஒன் அவர்கள் சிறப்பான ஆட்சியாளராக இருந்தார். எவரையும் கட்டாயமாக இஸ்லாமிய மதத்திற்கு மாற்றியதாக வரலாறுகள் இல்லை. இந்த இஸ்லாமிய மதமாற்றம் என்பது அரேபியர்கள் மத்தியிலும் இஸ்லாமியத்தை விரும்பி ஏற்றுக்கொண்டவர்கள் மத்தியில் மட்டுமே நிகழ்ந்தது. எந்த கிறிஸ்தவரையோ அல்லது யூதரையோ கட்டாயமாக நீங்கள் இஸ்லாமிய மதத்திற்கு மாற வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியதாக குறிப்புகள் எதுவும் இல்லை. எனவே பாலஸ்தீனம் பகுதி மட்டும் அல்லாமல் இஸ்லாமிய ஆட்சிக்கு உட்பட்டிருந்த பல பகுதிகளில் வாழ்ந்த யூதர்கள் தங்களது இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்ததாக கூறப்பட்டது. இது சில காலம் மட்டுமே என்றும் குறிப்பிடுகிறார்கள். உமர் ஒன்று அவர்களினுடைய ஆட்சி காலம் முடிந்து எட்டாம் நூற்றாண்டில், அதாவது கிபி எழுநூத்தி பதினேழுக்கு பின்பு உமர் இரண்டு அவர்களினுடைய ஆட்சி காலம் தொடங்கியது. இந்த காலகட்டத்தில் மீண்டும் யூதர்களினுடைய வாழ்க்கையில் புயல் வீச தொடங்கியது. ஆம், உமர் ஒன்று ஆட்சி காலத்தில் எந்தவிதமான நெருக்கடிக்கும் ஆளாகாமல் இயல்பாக வாழ்ந்து வந்த யூதர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் மிகப்பெரிய பேரடி விழுந்தது. இஸ்லாமிய ஆளுகைக்கு உட்பட்டிருந்த பகுதிகளில் வாழ்ந்த யூதர்கள் கிறிஸ்துவர்கள் அனைவர்களுக்கும் திம்மிக்கல் வரி விதிக்கப்பட்டது. திம்மிக்கல் என்றால் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்ற அர்த்தம். அதாவது இந்த திம்மிக்கல் விதிக்கு உட்பட்டு இவர்கள் வாழ வேண்டும் என்ற நிலையை உருவாக்கியிருந்தார் உமர் இரண்டு அவர்கள். வரும் தொடரில் இதை பற்றி காணலாம். நன்றி.